அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக, ஒரு நல்ல வீர மங்கையாக, அனைத்து மக்களுக்கும் எடுத்துக்காட்டான பெண்மணியாக, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்மணியாக, நல்ல தலைவியாக, நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல இந்திய பிரதமராக வரும் காலத்தில் என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவம், அனைத்து மக்களுக்கும் வரி நீக்கம் செய்யப்பட்டு விவசாயம், தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் முழுமையான வரி நீக்கம், அனைத்து மக்களும் வருமான வரி சான்றிதழ் பதிவு செய்து கொள்ளும் திட்டம், மேலை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்குரிய முழு வரி நீக்கம், நம்மளுடைய பங்களிப்பாக மேலை நாடுகளில் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்துக்குரிய அமைப்பதற்குரிய அங்கீகரிப்பு, விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விளைச்சலுக்குரிய விலை அங்கீகார பட்டியல் அரசே நியமனம் செய்யப்பட்டு நேரடியாக அரசே கொள்முதல் செய்யும் திட்டம், இது அனைத்துமே நம்மளுடைய இந்திய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக அமைத்து தரப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இன்றைக்கும் ஏழை வர்க்கங்களை புறக்கணித்து கொண்டு பணக்கார வர்க்கங்களாக ஊடுருவி கொண்டிருக்கும் இந்த பாரதிய ஜனதா என்ற கட்சி ஒழிக்கப்படும். நம்முடைய மக்களிடத்தில் இன்றைக்கும் பொய் வார்த்தைகளை அடுக்கி கொண்டு மானியம் தருவதாக, வீடுகள் கட்டமைப்பு கொடுப்பதாக ஊடகங்கள் வழியாக பொய் பிரச்சாரத்தை மட்டுமே செய்து கொண்டு அதிலும் தன்னுடைய இனத்தை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் இதற்குரிய சட்டபூர்வமாக திருநங்கைகளுக்குரிய அங்கீகரிப்பு வாங்கி அவர்களுடைய இனத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்து கொண்டிருக்கிறது, மேலை நாடுகளுக்குரிய பணத்தை வாங்கி. ஆனால் இன்றைக்கு மேலை நாடுகள் இதை அனைத்துமே புறக்கணித்து நம்மளுடைய கலாச்சாரம் கண்டிப்பாக காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அந்த முழு அங்கீகாரத்தை அவர்கள் பண பட்டுவாடாவை நிறுத்தி இன்றைக்கு நம்மளுடைய இனத்துக்காக அவர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய சூழ்நிலை, ஒரு இந்திய பிரதமராக இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலை, ஒரு திருநங்கையாக தன்னுடைய இனத்துக்காக போராடி உச்சநீதிமன்றத்தில் இதற்குரிய சான்றிதழ் பெற்று இவர்களுடைய இனத்தை இன்றைக்கும் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு அவல நிலை இந்திய தேசத்துக்கு வந்துவிட்டது.
இனி வரும் காலங்களில் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முழுமையாக இதற்குரிய தடை சட்டம் கண்டிப்பாக அமலாக்கம் செய்யப்படும். ஆண் பெண் இனத்துக்கு மட்டுமே இந்திய தேசத்தில் முக்கியத்துவம் முழுமையாக கொடுக்கப்படும். இந்த திருநங்கை கூட்டங்களுக்கு கண்டிப்பாக முடிவு கட்டப்படும். இன்றைக்கும் நம்மளுடைய இனத்தை கலாச்சாரத்தை கெடுத்து கொண்டிருக்கும் இந்த பாரதிய ஜனதா கண்டிப்பாக மக்கள் தண்டிக்கக்கூடிய நேரம் வரும். இந்த திருநங்கை மோடியாக உலாவி வந்து கொண்டு இன்றைக்கும் தன்னுடைய இனத்தை மிகப்பெரிய அளவில் காப்பாற்றி கொண்டிருக்கும் இந்த திருநங்கை மோடியாக மோதியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தீவிரவாதி சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்காக மிகப்பெரிய அளவில் செலவு செய்து இவர்களுக்கான படம் மற்றும் விளம்பரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் அவல நிலை இந்திய தேசத்தில் இன்றைக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை இந்த பாரதிய ஜனதா நரேந்திர மோடி செய்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும். அனைத்து நாடுகளும் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய இந்திய தேசம் கலாச்சாரத்துக்கு இன்றைக்கும் பேர் போனது. பாரம்பரியமான நம்மளுடைய ஒழுக்கத்தை இன்றைக்கும் நம்மளுடைய மேலை நாடுகள் மதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய இந்திய தேசத்தில் ஒரு நரேந்திர மோடி என்ற ஒரு திருநங்கை இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அவல நிலை இன்று ஒரு கருப்பு தினமாக இதை பதிவிடுகிறேன். நன்றி.